Hi friends, welcome to Andhravil Tamilachi. Shivaratri அன்னைக்கு எடுத்த விளாகுங்க. காலையிலே வீட்டில் குளித்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு எப்போவுமே கோதாவரி நதியில் தான் குளிக்க போவோம். எங்கள் ஊரில் கோதாவரி ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த வட்டம் நான் குளிக்கலைங்க, எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் குளிப்பாருன்ட்டு கோதாவரிக்கு கூட போயிருந்தேன். கோயிலுக்கு போகலான்னு அங்கே போய் பார்த்தா ஒரு சின்ன கும்பமேளா மாதிரி இருந்துச்சுங்க. எங்கே பார்த்தாலும் தலையாக இருந்துச்சு. இந்த இடம் ரொம்பவே விசேஷங்க. கோட்டிலிங்கால ரேவுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு இந்த பேர் எதனால் வந்துச்சுன்னா, சிவபெருமான் அசுர சம்ஹாரத்தின் போது வேர்வை துளிகள் அசுரர்கள் மேலே பட்டு அது கோடி லிங்கங்களாக அவதரித்தலாகவும், அந்த லிங்கங்களை கோதாவரி பிறந்த இடமான நாசிக்லேருந்து அதை பிரதிஷ்டை பண்ணிகிட்டே வரும்போது இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு லிங்கம் குறைஞ்சதாகவும், அதை காசிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி ராவணன் வழிபட்டதாகவும், அதனால் இந்த இடத்துக்கு கோட்டிலிங்கால ரேவுன்னு பேருங்க. சுற்று பக்கத்து கிராமம் ஊர்களில் இருந்தெல்லாம் எங்கள் ஊருக்கு தான் எல்லாருமே வருவாங்க. எல்லாருக்குமே சாப்பாடு கிடைக்கும். நாங்களும் சாப்பிட்டுட்டு சில்லுன்னு ஒரு ரோஸ் மில்க் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க.